Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு மிகப்பெரிய அளவில் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட டப்பிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ இந்த டப்பிங் ஒர்க்கை பொறுத்தளவுக்கு நேற்று நடந்த டப்பிங் ஒர்க் அப்படின்னு நினச்சேன். பட் அந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கனாலே அந்த டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, 4ஆம் தேதி நடந்த டப்பிங் ஒர்க் அப்படின்ட்டு. இந்த மாதம் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட டப்பிங் ஒர்க் நம்ம ஏகே அதுதான் வந்து மெயினான ஒரு போர்ஷனாக இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா பக்காவாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே நம்ம விடாமுயற்சி படத்தோட ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அசர்பைஜான்லேயே. அந்த பேட்ச் ஒர்க் அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்குது. ஆனால் ஒரு சாங் வந்து பெண்டிங் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த சாங் எடுக்க போறாங்களா இல்லையா அப்படின்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகாது இருக்குது. ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ அசர்பைஜானில் தான் இருக்காரு. விடாமுயற்சி படத்தோட அந்த பேட்ச் ஒர்க்காக ஒர்க்ஸ் போயிட்டு இருக்கு. அதனால அசர்பைஜானில் இருக்காரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்திற்கு First Single இல்லை அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தில் வந்து சாங்ஸே கிடையாது. ஏன்னா இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் படம் அப்படின்றதுனால இந்த படத்தில் சாங்ஸே இல்லை, ஃபர்ஸ்ட் சிங்கிள்லாம் வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராக்கர்ஸ் எல்லாம் என்ன ஷேர் பண்ணி விட்டு வராங்கன்னா, First Single மட்டும் கிடையாது, படத்தில் வெறித்தனமான சாங்ஸ் இருக்கு. இது வந்து இப்போ அந்த டிஎம்ஐ ஒர்க் அப்படின்றது யூஎஸ்ல போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன் ஒரு வீடியோவை. Luca Paolozzi award winning music director அவர் பார்த்தீங்கன்னா இந்த சாங்கோட மாஸ்டரிங் ஒர்க் இப்போ பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விடாமுயற்சி படத்தோட அந்த First Single update அப்படின்றது கொடுக்க போறாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா மரண ஈகரில் வெயிட் பண்ணிட்டு வரோம். அது என்ன ஒரு சாங்காக இருக்கும், என்ன மாதிரி ஒரு அடி நம்பராக இருக்குமா, இல்லை ஒரு மெலடி நம்பர் இருக்குமா இந்த First Single அப்படின்றத வந்து பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வரோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது என்ன மாதிரி ஒரு சம்பவம் வந்து பண்ண போறாரு நம்ம அனிருத் அப்படின்னு சொல்லிட்டு. டீசர்லேயே தெரிஞ்சிருச்சு அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் எந்த அளவுக்கு தெரிய லெவலில் கொடுத்திருந்தாரு அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த சாங்கை பொறுத்தளவுக்கு ஒரு வெறித்தனமான நம்பராக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் விடாமுயற்சி படத்தோட First Single வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் கேம் பண்ணுறேன். Thank you very much friends.